ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து சூரியகாந்தி பூ மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு பூ. பக்க நான் பக்கத்தில் வச்சு காமிக்கிறேன். இந்த இடம் இது எந்த இடம்னு சொன்னால் ராஜபாளையத்துலேருந்து தளவாய்புரம், தளவாய்புரத்துலேருந்து மாங்குடிங்கிற ஊருக்கு போகிற வழியில் இருக்குது. ரைட் சைடு வந்து ரோடு இருக்குது. ரோடுக்கு பக்கத்தில் ஓடை, ஓடைய கரையில் இந்த பூ வளர்ந்து கிடக்கு. இது தோட்டத்தோட கரை, அந்த ஓடக்கரையில் வந்து இந்த பூ இருக்குது. பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால தான் நான் இங்கே நின்று இந்த வீடியோவை வந்து நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ சூரியகாந்தி பூ பார்த்திங்கன்னா ஒரு தண்டில் ஒரு பூ வரும். சில இடங்களில் ரெண்டோ இல்லை மூணோ கூட வந்திருக்கலாம். ஆனால் வந்து இது பார்த்திங்கன்னா ஒரு தண்டிலே நிறைய பூக்களை கொண்ட இந்த பூ ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு அழகு செடி மாதிரி இதை வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இதில் வந்து சில விதைகளையும் நான் கலெக்ட் பண்ணுறேன். வாங்க பார்ப்போம்.
அந்த பூ எனக்கு தேவை இருக்கிறதுனால அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க கருப்பு கலரில் பூ வந்து காஞ்சி நெத்து, இது விதைக்காக நான் கொஞ்சம் பறிச்சிருக்கேன். இந்த பாருங்கள், இது மொட்டு பாருங்கள், மொட்டு பாருங்கள். ஒரு ஒரே செடி, அதில் நிறைய கிளைகள் உண்டு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கிளையில் எத்தனை பூக்களுக்கான மொட்டு வந்திருக்கு பாருங்கள். அது அப்படியே அழகாக ஒரு பூவை பூத்துருக்கு பாருங்கள். இது மாதிரி பூ பூத்து க ஆஞ்சி போனது தான் இந்த கீழே நிற்கிது, இந்த கருப்பு கருப்பாக இருக்குது. இதுலேருந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்சம் நெத்தை நான் பறிச்சுக்கிற போகிறேன். ஏன்னா நம்ம வீட்டு பக்கம் நம்ம இதை விதைக்க வசதியாக இருக்கும். வாங்க, தண்ணி தண்ணி பக்கத்துலேயும் நல்லா இது வரும் போல் தெரியுது. ம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். அது வந்து பிடுங்கின விதை வச்சுருக்கேன் பாருங்கள். இதான் விதை, நிறையா பிடுங்கி வச்சுருக்கேன். பார்ப்போம். காஞ்ச நெத்துக்கள் நிறையா இருக்குது. சூப்பராக ரம்மியமாக இருக்குது. இதை நம்ம வளர்க்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். ஓகேவா? தண்ணிக்குள்ளே இறங்கி போய் பிடுங்கினதில் இந்த காலெலாம் தண்ணி ஆயிடுச்சு பாருங்கள். பேண்ட் நனைஞ்சிருக்கா? ஆமாம், பிடுங்கிட்டு வந்துட்டேன். Thank you.